முத்துக்குமரன் தன்னுடைய அடுக்குமாடி வீடு கூடத்தில் சோபாவில் அமர்ந்து மொபைலில் மூழ்கியிருந்தார். பக்கத்து வீட்டு முதிய பெண்மணி வசந்தா வாசலில் வந்து நின்றார். முத்துக்குமரனின் மனைவி வெண்ணிலா ஒரு அறையிலிருந்து வெளிப்பட்டு வாங்க அம்மா என்று வரவேற்றார். என்னங்க என்று முத்துக்குமரனின் தோளை உலுக்கினார். முத்துக்குமரன் தலை நிமிர்ந்து வாங்க அம்மா உட்காருங்க என்றார். அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்த வசந்தா, என்னவோ போங்க, என் பொண்ணு மாப்பிள்ளையும் இரட்டை பேர பசங்களை என்கிட்ட கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டாங்க. விக்னேஷும் ஜெகதீஷும் சதா சர்வகாலமும் இந்த மொபைல்லையே மூழ்கி கிடக்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கூட மெசேஜில் தான். நீங்கள் பெரிய மனுஷர் சார் தான் மொபைலை தாண்டி உலகம் இருக்குன்னு அவங்களுக்கு சொல்லணும். சொல்லுவீங்களா சார் என்று நிறுத்தினார் வசந்தா. முத்துக்குமரன் சொல்கிறேன் அம்மா என்றார். வசந்தா சரி நான் வர்றேன் என்றபடியே மெதுவாக நடந்து வெளியேறினார். வெண்ணிலா சிரித்தாள். முத்துக்குமரன் சிடுசிடுப்பு காட்டினார். என்ன பெரிய மனுஷர்னு அவங்க சொன்னதுக்கு சிரிக்கிறியா என்றார். வெண்ணிலா சொன்னால், நான் அதுக்கு சிரிக்கலை. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு அம்மா பையனை கூட்டிகிட்டு வந்து, சாமி இவன் இனிப்பு நிறைய சாப்பிட்றான், சாப்பிடாதன்னு சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் கேட்பான்னு சொன்னாங்க. சரி ரெண்டு நாள் கழித்து வாங்கன்னு சாமி சொன்னாராம். அந்த அம்மா போன பிறகு சிஷ்யர் கேட்டாராம், தம்பி ரொம்ப இனிப்பி சாப்பிடாதே, உடம்புக்காகாதுன்னு இப்போவே சொல்ல வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு ரெண்டு நாள்னு கேட்டார். சாமி சொன்னாராம், முதல்ல நான் இனிப்பு சாப்பிட்றத நிறுத்தணும், அப்புறம்தான் புத்தி சொல்லணும், அதுக்குத்தான் இரண்டு நாள் என்றாராம். நீங்கள் உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டைமை குறைக்க பாருங்கள், அப்புறம் பக்கத்து வீட்டு இளைஞர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், நான் என் வேலையை பார்க்கிறேன். அவள் சமையலறையை நோக்கி நடந்தாள்.